தான் அரசியலுக்கு வருவது ஆண்டவன் கையில் உள்ளதாக கூறியுள்ள நடிகர் ரஜினிகாந்த், நல்ல தலைமைக்கு ஏங்கும் ஏழு கோடி தமிழர்களை கைவிட மாட்டார் என்று அவரது நண்பர் Raj Bahadur தெரிவித்திருக்கிறார். நடிகர் ரஜினிகாந்த் நீண்ட நாள்களுக்கு பிறகு கடந்த திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை கோடம்பாக்கத்தில் உள்ள தன்னுடைய கல்யாண மண்டபத்தில் ரசிகர்களை சந்தித்தார். இந்த நிலையில் முதல் நாளான திங்கட்கிழமை பேசிய அவர், நான் நடிகன் ஆக வேண்டும் என்று கடவுள் விரும்பியதால் நடிகனாகி உங்களை மகிழ்வித்து வருகிறேன். நாளை நான் வேறு என்னவாக வேண்டும் என்று கடவுள் நினைக்கிறாரோ அதன்படி நடப்பேன். ஆனால் பணத்தாசை பிடித்தவர்களை நான் என்றுமே கூட்டுச் சேர்க்க மாட்டேன் என கூறினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ரஜினிகாந்த் பெங்களூருவில் பஸ் கண்டக்டராக இருந்தபோது Raj Bahadur என்பவர் டிரைவராக இருந்தார். பின்னர் ரஜினிகாந்த் பெரிய நடிகனாகிவிட்ட போதிலும் நட்பை மறக்காமல் பெங்களூரு செல்லும் போதெல்லாம் வித்தியாசம் பார்க்காமல் தனது நண்பர்களை சந்திப்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். ரஜினிகாந்த் திரைப்படக் கல்லூரியில் சேர காரணமாக இருந்தவரும் ரஜினியின் நண்பருமான Raj Bahadur கூறும்போது, இந்த மாத தொடக்கத்தில் rajini பெங்களூருவில் உள்ள திருமண விழாவில் கலந்து கொண்டார். அப்போது அவர் மிகவும் டென்ஷனாக இருந்தார். அதுபோல் டென்ஷனாக இருந்த ரஜினியை நான் இதுவரை பார்த்தது கிடையாது. அரசியலுக்கு வருவதா வேண்டாமா என்ற மனநிலையில் இருதலை கொள்ளி எறும்பாக தவித்து வருகிறார். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு தமிழக மக்களை நல்ல வழியில் நடத்துவது யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழக மக்களின் வேதனை குறித்து அவர் தனது வேதனையையும் கவலையையும் தெரிவித்தார். தற்போது தமிழகத்தில் நிலவும் சூழலை வைத்து rajini உடனடியாக அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுத்து வருகின்றனர். நானும் அதையே விரும்புகிறேன். அவர் புதிய கட்சி தொடங்க வேண்டும். தற்போது ரசிகர்களுடனான சந்திப்பின் போது கடவுள் விரும்பினால் அரசியலுக்கு வர தயார் என்று ரஜினிகாந்த் கூறியிருப்பதால் அவர் வணங்கும் பாபாஜி அவருக்கு அருள் புரிய வேண்டும். அவர் சூசகமாக வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்தை வைத்து பார்க்கும்போது ஏழு கோடி தமிழ் மக்களை அவர் ஏமாற்ற மாட்டார் என்றே நினைக்கிறேன் என கூறியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.